ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை வந்து நம்மளை தேடி ஹெல்ப்புன்னு வந்து யாராவது கேட்டால் கூட நம்ம எந்த அளவுக்கு இறங்கி ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன கதை தான் இது. வாங்க நேராக கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு அழகான காடு. அந்த காட்டில் ஒரு அழகான ஆலமரம் இருந்துச்சு. அந்த ஆலமரத்தில் எப்பவும் ஒரு கொக்கு இருக்கும். அது சாதாரண கொக்குலாம் இல்லைங்க, அது ஒரு தெய்வீக கொக்கு. தேவலோகம் சர்வசாதாரணமாக போயிட்டு வர மாதிரி ஒரு தெய்வீக கொக்கு தான் அது. அந்த காட்டில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு அரக்கன் இருந்தான். அந்த கொக்கு தினமும் சாயந்தரம் புறப்பட்டு நேராக அந்த அரக்கங்கிட்ட போகும். கொஞ்ச நேரம் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து புறப்பட்டு நேராக தேவலோகம் போகும். அங்கேயும் இந்திரன் கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் தன்னோட கூட்டுக்கு திரும்பி வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ராத்திரி இந்த காட்டு வழியாக ஒரு ஒரு வழிப்போக்கன் மாதிரி ஒருத்தன் வந்துட்டு இருந்தான். காட்டு விலங்குகள்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சுது. அவனுக்கு ரொம்ப பயமாக போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவன் கொக்கு இருக்கிற ஆலமரத்தடியில் வந்து தங்கிக்கிட்டான். உடனே அந்த கொக்கை பார்த்துக்கிட்டு, என்ன இங்கே தங்கிக்கிறேன், கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஹெல்ப் கேட்குறான். உடனே கொக்கும் கீழே இறங்கி வந்து, நான் உன்னை காப்பாற்றிக்கிறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லுது. கொஞ்சம் இப்படி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொக்கு பறந்து போய் சில பழங்கள்லாம் பிச்சுட்டு வந்து அவங்ககிட்ட சாப்பிட கொடுக்குது. அப்புறம் அந்த கொக்கு சொல்லுச்சு, இதை பாரு, நீ இந்த மரத்தடியிலே படுத்துக்கோ, நானும் உனக்கு துணையாக படுத்துக்கிறேன். காலைல எழுந்திரிச்சதும் உனக்கு ஒரு லெட்டர் தரேன். அதை கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற அந்த அரக்கங்கிட்ட போயிட்டு நீ கொடுத்தீன்னா உனக்கு வேண்டியதை அவர் செய்வார் அப்படின்னு அந்த கொக்கு சொல்லுது. விடிஞ்சதும் அந்த கொக்கு ஒரு பனைமரத்து ஓலையை எடுத்து அவங்ககிட்ட எழுதி கொடுத்து, இதை போய் அவங்ககிட்ட கொடு அப்படின்னு சொன்னுச்சு. அவனும் அதை வாங்கிட்டு போயிட்டு அந்த அரக்கங்கிட்ட கொடுத்தான். அவன் ரொம்ப மகிழ்ச்சியோடு வரவேற்று அவனை ஒரு ப ஒரு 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 பானை நிறையா பவுன் காசுகளை கொடுத்தான். வழியில் திருடு திரு திருட்டு பசங்க யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பாதுகாப்புக்காக ஒரு கத்தியும் கொடுக்குறான். இப்போ அதை வாங்கிட்டு வந்து மறுபடியும் கொக்கு இருக்கிற இடத்துக்கு வந்து வந்து சேர்றான். நைட்டு இருட்டி போச்சு. படுத்து தூங்கிடுறான் அங்கேயே. பக்கத்தில் அந்த கொக்குவும் படுத்திருக்கு. நடுராத்திரி ஆயிடுச்சு. இவனுக்கு ரொம்ப பசிக்குது வேற, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் பக்கத்தில் தூங்கிக்கிட்டு இருந்த கொக்கை அடித்து பக்கத்தில் பக்கத்தில் தூங்கிட்டு இருந்த கொக்கை பார்த்தான். அதை ஓங்கி அவங்ககிட்ட இருந்த கத்தியால் வெட்டினான். பாதியை சாப்பிட்டுட்டு பாதியை வச்சுருந்தான். மீதி அடுத்த வேளைக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு வச்சுருந்தான். மறுநாள் காலைல கிளம்பி அந்த அரக்கன் கொக்கு வர நேரமாச்சே, இன்னும் வரலையே அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்கான். அது மாதிரி தேவேந்திரனும் அங்கே தேவலோகத்தில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கொக்கு வரலன்னொடனே கொக்கு இருக்கிற இடத்த நோக்கி எல்லாரும் கிளம்பி வராங்க. வந்து பார்த்தா அங்கே ரத் ரத்தக்கரையோட சில இதெல்லாம் தென்படுது. உடனே கொஞ்சம் தூரம் தேடி பார்க்குறாங்க. அந்த ஆள் போயிட்டு இருந்தான். அதை பார்த்து அவனை பார்த்து, இந்த கொக்கு என்னாச்சு, கொன்னுட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் கொல்லலை, நான் வேற கொக்கை தான் கொன்னேன் அப்படின்னு அவன் போய் சொல்கிறான். இந்திரன் உடனே தேவலோகம் போயிட்டு கொஞ்சம் அமுதத்தை எடுத்துகிட்டு வந்து அந்த ரத்த துளி மேலே தெளித்ததும் அந்த கொக்கு வந்து உயிர் பிழைச்சிக்குது. அந்த பாதி கொக்கு உயிர் பிழைச்சிக்குது. உடனே உன்னை அடித்து கொன்னது யார் அப்படின்னு கொக்குவை கேட்குறாங்க. அது உண்மையை சொல்லுது. உடனே அவன் உண்மையை ஒத்துக்கிட்டான். உடனே அந்த இந்திரன் வந்து தன்னோட வாளால் எடுத்து அவனை கொல்ல பார்க்குறாங்க. இந்த சமயத்தில் அந்த கொக்கு சொல்லிச்சான், அவனை கொல்லாதீங்க, அவன் நம்மக்கிட்ட ஹெல்ப் பண்ணி தேடி வந்தவன், பகைவனாக இருந்தால் கூட அவன் நம்ம கொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னிச்சான். இது நம்மளோட கடமை அப்படின்னு. அப்படி நம்ம காப்பாற்றலைன்னா அவனுடைய பாவம் நம்மளாக தான் தேடி வரும் அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த மூணு பேரும் அவனை காப்பாற்றி பத்திரமா அவனை வீட்டுக்கு, அதுவும் இல்லாமல் அவன்கிட்ட அந்த பவுன் காசுகள்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் அவன் ரொம்ப மனம் திருந்தி அவங்ககிட்ட இருந்த தங்க காசுகள்லாம் மற்றவங்களெல்லாம் கொடுத்து அவன் சன்னியாசியாகவே மாறி போயிட்டான். இப்படி ஒரு கதை உண்டு. ஓகே, வேற ஒரு கதையில் இருக்கலாம்.